பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவர் தனது விழிகளை பனிரெண்டு மில்லி மீட்டர் வரை வெளியே கொண்டு வந்து சுமார் ஒன்றரை நிமிடம் வெளியே நிறுத்தி சாதனை படைச்சிருக்காரு. Tom and Jerry கார்ட்டூன் நிகழ்ச்சியை பார்க்காதவர்கள் இருக்கவே முடியாது. இது குழந்தை பருவத்தில் நல்ல பொழுதுபோக்காக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நேரம் கடப்பதே தெரியாது. உலகம் முழுவதும் குழந்தைகளின் அழுகையை நிறுத்த அம்மாக்கள் கையாண்ட பெரும் வித்தை தான் இந்த Tom and Jerry. அதில் எலியும் பூனையும் சண்டையிட்டுக் கொள்ளும். பெரும்பாலும் பூனையே அடிவாங்கும். ஒவ்வொரு முறையும் பூனை அடிவாங்கும் போது மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கும்போது அதன் கண்கள் வெளியே வரும். ஏதாவது பெரிய பொருளின் அடியில் சிக்கிக்கொண்டால் தரையோடு தரையாக நசுங்கிவிடும். பின்பு மீண்டும் எழுந்து எலியை துரத்தி கொண்டு ஓடும். இன்றும் அனைத்து தரப்பினரையும் கவலை மறந்து சிரிக்க வைக்கும் அற்புதமான நிகழ்ச்சியாகவே வெற்றி நடை போடுகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஹமத் கான் எனும் பதினாறு வயது பாகிஸ்தானிய இளைஞர் அந்த பூனையைப் போல கண்களை வெளியே கொண்டு வர முயற்சித்து அதில் வெற்றி கண்டிருக்காரு. பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த இவர் தனது விழிகளை பனிரெண்டு மில்லி மீட்டர் வரை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். மேலும் சுமார் ஒன்றரை நிமிடம் வரை விழிகளை வெளியே நிறுத்தி சாதனை படைச்சிருக்காரு. இதே போல உலகமெங்கும் பலர் செய்திருந்தாலும் இந்த அளவுக்கு அதிக நேரம் தாக்கு பிடிப்பது அகமத் மட்டுமே. சிறு வயதிலிருந்து Tom and Jerry பார்த்து தனது கண்களை வெளியே கொண்டு வர முயற்சித்த அவருக்கு கண்கள் வெளியே வந்தது அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விட்டதோ என்று கருதி மருத்துவரின் ஆலோசனையை பெற்றபோதுதான் சிக்கல் எதுவும் இல்லை என்பது உறுதியானது. சமீபத்தில் இவரது படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இதனை அடுத்து சில தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள் அவரை பேட்டி கண்டிருக்காங்க. சமூக வலைதளம், தொலைக்காட்சி என்று புகழ் வெளிச்சம் கிடைத்ததால் வெளியே செல்லும் போதெல்லாம் அடையாளம் காண்பவர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொள்கின்றனர். கடவுள்தான் இந்த திறமையை கொடுத்தார் என்று கூறும் இவர் உலக சாதனை நிகழ்ச்சி கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெறுவதற்காக காத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவைச் சேர்ந்த கிம் குட்மன் எனும் பெண்மணி பனிரெண்டு மில்லி மீட்டர் வரை தனது விழிகளை வெளியே கொண்டு வந்து கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்காங்க. அகமத்தும் அதே அளவில் தனது விழிகளை கொண்டு வரும் நிலையில் கிம் செய்த சாதனையை தன்னால் முறியடிக்க முடியும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.